அவளும் அங்கிருந்து கூட்டி வந்து விடுறதுக்கு வந்து அவதான் பைக்ல அந்த இடத்துல இந்த ஏரியா கொஞ்சம் அதான் எனக்கு சிட்டி பண்ணு.
இது யாருமா?
சிறு குழந்தைகளுக்கான ஒரு அழகான கவுன் மற்றும் டி ஷர்ட், ஒரு சட்டி 200 ரூபாய். அருமையான துணி 200 ரூபாய். 200 ரூபாய் உங்கள் குழந்தைகளுக்கு வாங்கி செல்லுங்கள். 200 ரூபாய். 250 ரூபாய்.
சின்ன குழந்தை கொடுத்து போடா இருக்கான். சின்ன
300 ரூபாய்.
குழந்தைக்கு கொடுத்து போடா குழந்தை.
300 ரூபாய். 300 ரூபாய் ஒரு தரம். 300 ரூபாய் ரெண்டு தரம்.
யாரும் வரலையே.
350 ரூபாய். 350 ரூபாய். 350 ரூபாய்.
இந்தா.
350 ரூபாய் ஒரு தரம். 350 ரூபாய் ரெண்டு தரம்.
என்ன காட்டு?
350 ரூபாய் மூணு தரம். வந்து வாங்கிட்டு போங்க.
ஒரு நாள் பொம்மை முதலே குடலெல்லாம் வச்சிருவாங்க. 2 3 ஜோடி வச்சாலும் குடல் வச்சிருவாங்க. பிரச்சனை கிடையாது. எப்பவுமே ஃபர்ஸ்ட் பண்டிகை மட்டும் தான் இருக்கும்.
ஒரு அருமையான வாயில் புடவை.
என்னாச்சு?
ஒரு அருமையான வாயில் புடவை ஆரம்ப விலை 200 ரூபாய்.
ஆனா ஊர்ல இருந்து அதிகமா போட மாட்டாங்க என்ன?
கிடக்கலண்ணா.
அருமையான வாயில் புடவை ஆரம்ப விலை 200 ரூபாய். 200 ரூபாய். 200 ரூபாய். 300 ரூபாய். 300 ரூபாய்.
இந்த சால்னா ஊத்தட்டா?
300 ரூபாய் ஒரு தரம்.
ஏன்
350 ரூபாய். 400 ரூபாய். 400 ரூபாய். 400 ரூபாய். 450 ரூபாய்.
அவன் அள்ளினாலாம் இப்ப 300 ஏதோ சாப்பிட்டா அள்ளி சாப்பிடுங்க.
450 ரூபாய். 450 ரூபாய் ஒரு தரம்.
ஆண்டவரை விட்டு
450 ரூபாய் ரெண்டு தரம். 450 ரூபாய் மூணு தரம். வந்து வாங்கிட்டு போங்க புடவை.
இந்தாங்க.
ஒரு அருமையான பச்சை கலர் பட்டு புடவை ஆரம்ப விலை 600 ரூபாய்.
பாக்கெட்ல பாக்கெட்ல
போமா போடும். யாரும் பார்க்கலையே.
600 ரூபாய் பட்டு புடவை. 200 ரூபாய். 800 ரூபாய். 1000 ரூபாய். அருமையான பச்சை கலர் பட்டு புடவை 1100 ரூபாய். 1100 ரூபாய்.
1200 ரூபாய். 1200 ரூபாய். அருமையான புடவை, ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கு. கோல்டு கலர் பச்சை புடவை, மாத அருள் பெற்ற புடவை. இதுல ஜாக்கெட் பெட்டிலாம் இருக்கு. 1600 ரூபாய்.
பக்கத்தூரா? எந்த ஊர்ல போய் குடிக்கிற மாதிரி?
வீடியோ கிளியர் இல்லையா?
அங்க இருந்து வரவங்களே பக்கமா
1300 ரூபாய். 1300 ரூபாய் ஒரு தரம். 1400 ரூபாய்.
சாப்பிட்டாலும் அங்க கலை அறிவியல்
1400 ரூபாய். 1400 ரூபாய் ஒரு தரம்.
வீடியோ கிளியர் இல்லையா?
மனோ.
1500 ரூபாய். 1500 ரூபாய். 1500 ரூபாய். 1500 ரூபாய் ஒரு தரம். 1500 ரூபாய் ரெண்டு தரம். 1500 ரூபாய் மூணு தரம்.
ராதாமணி லைவ்ல காட்டுவானே.
வந்து வாங்கிட்டு போங்க.
ஆமா, சாப்பிட்ட மாதிரி காமி.
ஹாய் சொல்லு.
எல்லாத்துக்கும் போகணும் என்ன?
பென்சீர் மச்சான் முத கொண்டு பார்ப்போம்.
அதுதான் வேணும்.
யார் பாப்பா?
எல்லாரும் பார்க்கணும்.
அருமையான பட்டு புடவை ஆரம்ப விலை
சரியா? சாப்பிட்ட மாதிரி. அதான் அந்த எலும்பு கடிச்ச மாதிரி இருக்கணும்.
என் ஃபாதர்
யார் பாப்பா?
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் பார்ப்பாங்களாம் எலும்பு நக்குனால. பரவாயில்ல.
ஆரம்ப விலை
யாரும் வேலை பண்ணல, ஏன் மேடு பண்ற?
700 ரூபாய்.
எனக்கா அப்படிலாம் பேடா வராது, பேடெல்லாம் வராது.
அருமையான பட்டு புடவை 700 ரூபாய்.
ஆ அங்க போயிருக்கா, ஆறு அங்க போயிருக்கான்.
தெளிவா வர்றான்னு பாரு.
700 ரூபாய்.
நான் அதுக்கு தான் மெனக்கெட்டு எலும்பு கடிச்சிட்டு இருக்கேன்.
போறது கிடைச்சது.
700 ரூபாய்.
ஏன் செல்லு வருமா?
நான் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருந்தேன், உங்களுக்கு வரேன்.
அருமையான பட்டு புடவை 700 ரூபாய். ஆரம்ப விலை 700 ரூபாய்.
தண்ணி வெண்ணி கொண்டு வந்திருக்கீங்களா?
ஆமா ஆமா, நீ ஊர்ல இருந்து
அதை மட்டும் கரெக்டாக கொண்டு வந்துட்டாரு.
700 ரூபாய்.
டப்பா எடுத்துட்டு வரலையா? டப்பா, சில்வர் டப்பா
1 லிட்டர் டப்பா கொண்டு வந்திருக்கு. டேய் கார்ல கார்ல கிடக்கு, கார்ல கிடக்கு, கார்ல கிடக்கு.
எங்க தேடி பார்த்தேன். சுட சுட கொண்டு போயிடலாம் இன்னைக்கு. ஒரு இதுல சுட சுட ஊத்தாவாத.
700 ரூபாய் ஒரு தரம். 800 ரூபாய். 800 ரூபாய் ஒரு தரம்.
துவைச்சு வச்ச தண்ணி அந்த எண்ணெய் கீழே வச்சு ஊத்திட்டு வந்தேன்.
800 ரூபாய் ரெண்டு தரம். 800 ரூபாய் மூணு தரம். வந்து வாங்கிட்டு போங்க.
கூட்டி சாப்பிடு. ஒரு சோறு இருக்க கூடாது. அந்த குச்சி போது கொண்டு கடிச்சிருக்கணும்.
அடிச்சிரு. AJ family Jesurajan Preetha அக்கா இனி இரவு வணக்கம் அக்கா. உங்களுக்கு தினமும் காலையில்
அங்க இருக்கு பாரு எல்லாமே.
ஒரு அருமையான ரோஸ் கலர் பட்டு புடவை
அதப்ப எல்லாரும் அங்கதான் போனோம். இங்கெல்லாம் போக கிடையாது. அங்க அந்த குளம்
ஆரம்ப விலை 700 ரூபாய்.
இது வந்து
அந்த சைடு அங்கதான் எல்லாமே.
1000 ரூபாய்.
அங்கதான் வித்தியாச வித்தியாசமான ராட்டினங்கள், படையல் கடைகள் எல்லாமே அங்கதான்.
1000 ரூபாய். 1000 ரூபாய் ஒரு தரம். 1000 ரூபாய் ரெண்டு தரம்.
மணல் மாதா கோயில்.
1000 1000 ரூபாய் 3 தரம். வந்து வாங்கிட்டு போங்க. ஏழை எடுத்து வாங்கிட்டு போங்க.
சண்டைக்கு வந்துடுவாங்க.
சுத்திட்டு அப்படி சுத்தி வருதா?
என்னோட மாமியார் உட்கார்ந்து சாப்பிட.
வருதா? எலும்பை கடிக்கிறார்கள் அப்படி சொல்லு. எலும்போட போராடி எலும்பு.
எலும்பா எலும்பு வின் பண்ணதா அத்தை வின் பண்ணதா?
யார் பல்லு முதல்ல போ.
எலும்பு பல்லு போகுது போ.
அம்மா அப்பா நாட்டமாவே நின்னு இன்னைக்கு தண்ணி.
ஒரு அருமையான வாயில் புடவை ஆரம்ப விலை 200 ரூபாய்.
ஏன் உட்காரக்கூடாது இல்ல,
200 ரூபாய்.
ஜீரணா விட்டு நீ நட்டமே.
200 ரூபாய்.
வேடிக்கை பார்க்க வேண்டிய யார் யார் வந்திருக்கா ஊர்ல
300
அத பாக்க
இருந்து.
ரூபாய். 300 ரூபாய்.
போதுமா?
300 ரூபாய்.
ஆ எனக்கு வேண்டாம்.
400 ரூபாய். 400 ரூபாய் ஒரு தரம்.
அதான்
400 ரூபாய் ரெண்டு தரம்.
போதுமா?
450 ரூபாய்.
போட்டா கண்ணு போட்டுக்கலாம்.
450 ரூபாய். 500 ரூபாய்.
அந்த வேலை பண்ணி
500 ரூபாய் ஒரு தரம்.
அதுல கழுவுனா
500 ரூபாய் ரெண்டு தரம்.
கவுந்துர போகுது.
500 ரூபாய் மூணு தரம்.
எந்திக்க முடியல. வயசு ஆக ஆக நல்ல வேலை காவல்
நல்ல வேலை திறந்தில்ல.
ஒரு அருமையான வெள்ளை கவுன் ஆரம்ப விலை 100 ரூபாய்.
கழுவுங்க.
100 ரூபாய்.
இன்ஸ்டா ஐடி சொல்லுங்கள்.
அருமையான வெள்ளை கவுன் ஆரம்ப விலை 100 ரூபாய்.
இன்ஸ்டா ஐடி இதே நேம் தான், AJ family Jesurajan Preetha இருக்கும்.
அதுல கழுவுங்க.
இது வந்து மணல் மாதா கோயில்,
100 ரூபாய்.
கழுவுங்க அதுல.
பெரிய கடை பக்கம், தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட்.
சின்ன குழந்தைங்க போடலாம், அருமையா இருக்கும்.
அருண் ஹாய்.
100 ரூபாய்.
போதும் போதும் கவுந்துரும்.
100 ரூபாய். 100 ரூபாய்.
இந்தாங்க இப்ப காட்டுங்க. 25 பேர் பார்க்காங்க. காட்டுங்க சுத்தி. நிறைய பேர் காட்டுங்க சுத்தி
150 ரூபாய்.
ஒன்றும் இல்லை, அங்கெல்லாம்
150 ரூபாய்.
காட்டுங்க.
150 ரூபாய். கேள்வி இருக்கா? எவ்வளவு? 250 ரூபாய். 250 ரூபாய். 250 ரூபாய் ஒரு தரம். 250 ரூபாய் ரெண்டு தரம். 250 ரூபாய் மூணு தரம். அக்கா வாங்கிட்டு போங்க.
அத்தோட போடா. அத்தைங்க
அருமையான பட்டு புடவை, மஞ்சள் கலர், சிவப்பு கலர் பார்டர் கொடுத்து 1000 ரூபாய் ஆரம்ப விலை.
ஏதாவது பேசு, ஏதாவது பேசணும், பேசு. கொஞ்சம் பேசு.
1000 ரூபாய்.
வா வா, சரி வா.
1100 ரூபாய்.
ஏய்
உச்சா கூட்டு போறான், ரெஸ்ட் ரூம் போறான்.
1500 ரூபாய். 1500 ரூபாய். 1500 ரூபாய் ஒரு தரம். 1600 ரூபாய்.
சாண்டி வா, போன கையில வச்சிருக்கியா?
1700 ரூபாய். 1700 ரூபாய்.
உங்களுக்கு காட்டிக்கிட்டு
1700 ரூபாய் ஒரு தரம். 2000 ரூபாய். 2000 ரூபாய். 2000 ரூபாய் ஒரு தரம். 2000 ரூபாய் ரெண்டு தரம். 2000 ரூபாய் மூணு தரம். அண்ணா வாங்க. பச்சை கலர் சட்டை.
வீடியோ கிளியர் இல்லை.
நான் வரேன், நான் வரேன்.
யாரு
தட்டோட எடு.
சாப்பிட்டாச்சு?
அருமையான பச்சை கலர் பட்டு புடவை ஆரம்ப விலை 500 ரூபாய்.
எம்எஸ் மோகன் ஹாய்.
500 ரூபாய். 600 ரூபாய்.
சாப்பிடலாம். சாப்பாடு அத்தனை சோறு.
700 ரூபாய்.
அத்தனை சோறு.
700 ரூபாய். 700 ரூபாய் ஒரு தரம். 700 ரூபாய் ரெண்டு தரம். 800 ரூபாய். 800 ரூபாய் ஒரு தரம். 1000 ரூபாய்.
ஏலம் விடுற சவுண்டு தான் கேக்குதா?
900 ரூபாயா? 900 ரூபாய். 900 ரூபாய் ஒரு தரம். 900 ரூபாய் ரெண்டு தரம். 900 ரூபாய் மூணு தரம். வாங்க.
எல்லாரும் படுத்து உறங்க.
இத்தனை பேரையும் கூட்டிட்டு எங்க போனா?
அவன் ரெஸ்ட் ரூம் வருதுன்னா கூட்டு போயிருக்கு.
ஏன் அப்படி ஒரு வாரம் கழிச்சு அசனம் வைக்கவ? ஆட்கள்லாம் ஊருக்கு போயிடாதா?
அது மாத்தி வச்சாங்களாம். அப்போ ஒரு வருஷத்துலயே நிறைய பெரிய ஆட்கள் நிறைய வருஷம் இறந்துட்டாங்க.
அந்த திருவிழா முடிஞ்சு மறுநாள் வச்சதுக்கா?
நிறைய பேர் இறந்துட்டாங்க ஊர்ல. அதனால அப்படி வைக்க கூடாதுன்னு எப்போதும் எப்படி வைக்கிறோம் அதே மாதிரி வைப்போம்னு வச்சுட்டாங்க.
ஆரம்ப விலை 800 ரூபாய்.
திருவிழாவுக்கு வந்தவையெல்லாம் போயிட மாட்டாங்களா?
அருமையான ரோஸ் கலர் பட்டு புடவை
ஒரு வாரம் வரைக்கும் லேஸ்ல
இரு
ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கு.
இருப்பாங்களா?
சிலவங்க இருப்பாங்க, சிலவங்க
அதான்
1000 ரூபாய். 1000 ரூபாய் ஒரு தரம்.
இருக்கிறவங்க
அருமையான புடவை, மாலான புதுமை புடவை 1000 ரூபாய் ஒரு தரம்.
பிள்ளைகளுக்கு லீவா இருந்தா இருப்பாங்க சிலவங்க.
1100 ரூபாய்.
பரிச்சை டைம் உள்ளவங்களுக்கு சிக்கல் தானே.
1100 ரூபாய். 1200 ரூபாய். 1250 ரூபாய். 1300 ரூபாய்.
கட்டோடு
1350 ரூபாய். 1350 ரூபாய் ஒரு தரம். அருமையான புடவை, ஃபர்ஸ்ட் கிளாஸ் புடவை. 1400 ரூபாய். 1500 ரூபாய். 1600 ரூபாய். அருமையான புடவை 1600 ரூபாய். 1600 ரூபாய். 1700 ரூபாய். 1710 ரூபாய். 1710 ரூபாய்.
எங்க போனாவ? ரெண்டுத்தையும் கூட்டு அதில் அடிச்சுட்டு அடிச்சுட்டு.
2000 ரூபாய். 2000 ரூபாய் ஒரு தரம். 2000 ரூபாய் ரெண்டு தரம். 2000 ரூபாய் மூணு தரம். வாங்க.
மணி என்ன?
சப்பரம் எடுக்க நேரமாகிறது. ஆனால் சப்பரத்தை ரெடி பண்ணுபவர்கள் உடனே வந்து அதுகளை ரெடி பண்ணுமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
மணி 10:24. சப்பரத்தை எங்க சுத்தாங்க? அங்கே மட்டும் சுத்தாங்களோ?
இன்பரா சேனல் எங்கிருந்தாலும் வந்து சப்பரத்தை ரெடி பண்ணவும்.
அப்படியே கோயிலை சுத்தி வரும்.
கோயிலை சுற்றி வரும். ஒரே ஒரு வருஷம் இந்த ஞாபகம் இருக்கு. இருந்து காலையில பூசை முடிஞ்சு போன ஞாபகம் இருக்கு. இந்த தட்டாம்படத்து பாட்டி இருக்கும்போது, பாட்டி இருக்கும்போது இருந்தது.
கல்யாணம் முடிஞ்ச பிறகு தான் வந்திருக்கோம். அப்படிதானே? திருவிழாவுக்கு நீ
போன கல்யாணம் முடிஞ்ச புதுசுல ஒரு அந்த டைம்ல இப்படி ஒரு நாள் வந்து
திருவிழாவுக்கு
ஆனால் கொஞ்ச நேரம் தான் இருந்தோம், இருந்து போயிட்டோம்.
அருமையான நீலக்கலர் பட்டு புடவை ஆரம்ப விலை 800 ரூபாய்.
இப்போ இவங்கெல்லாம் இன்னும் வரல நினைக்கு. இன்னும் வந்திருக்க மாட்டாளா? இதுக்கு முன்னாடி பிரிச்சு போட்டு போல இருக்கு.
900 ரூபாய். 900 ரூபாய். 1000 ரூபாய். 1050 ரூபாய். 1050 ரூபாய். 1200 ரூபாய். 1250 ரூபாய். 1250 ரூபாய். 1300 ரூபாய். 1350 ரூபாய். 1500 ரூபாய். 1550 ரூபாய்.
என்ன போனதுல என்ன
1550 ரூபாய். 1550 ரூபாய்.
அவனுக்கு என்ன பாத்ரூம் இங்க இருக்கும்.
1550 ரூபாய் ஒரு தரம்.
சும்மா வெளியே அடிக்க விட்டுருக்கோ.
1600 ரூபாய். 1650 ரூபாய். 1650 ரூபாய். 1650 ரூபாய் ஒரு தரம். 1650 ரூபாய் ரெண்டு தரம். கேள்வி இருக்கா? 1650 ரூபாய் விட போறேன்.
பையன் கொண்டு அங்கோட்டு கொடுத்துருவான்.
1650 ரூபாய் மூணு தரம்.
அம்மா கொடுப்பாங்க.
அப்படியே வைங்க, யார் எடுப்பா? நிறைய வச்சு வச்சு போறேன்.
இல்ல சரி.
அப்ப இதை துணியில கிடக்கட்டும்.
அருமையான புடவை பாருங்க, ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கு பட்டு புடவை. தொடக்க விலை 1000 ரூபாய், 1100 ரூபாய், 1200, 1500, 1600 ரூபாய், 1600 ரூபாய் ஒரு கிராம். 1700 ரூபாய். ஃபர்ஸ்ட் கிளாஸ் இருக்கு புடவை, கிடைக்கவே கிடைக்காது. 1700 ரூபாய், 1800 ரூபாய், 1800 ரூபாய், 2000 ரூபாய், 2000 ரூபாய். அருமையான புடவை 2000 ரூபாய், கிடைக்கவே கிடைக்காது.
அவன்
மாதவனை புது புடவை 2000 ரூபாய், 2000 ரூபாய் ஒரு கிராம், 2000 ரூபாய் ரெண்டு கிராம்,
பக்கத்துல
அருண் அருண் அங்க போ.
2100 ரூபாய், 2100 ரூபாய், 2100 ரூபாய். அருமையான புடவை 2100 ரூபாய், 2100 ரூபாய் ஒரு கிராம், 2100 ரூபாய் ரெண்டு கிராம், 2100 ரூபாய் மூணு கிராம். வாங்க.
பக்கத்து பத்தே காண போலே.
பாடு போய்வான்.
அதை எடுத்துக்கணும். அது மம்மி வச்சுடும். மறுபடியும் மஞ்சள் போய் நானே தூக்கணும்.
திரும்பியும் முதல்ல இருந்தா
ஊர்ல இருந்து தூக்கிட்டு வந்தடா.
மறுபடியும் அவன் எடுத்துட்டா.
என்ன சொன்னேன், கோயிலுக்கிட்ட போகணும்னு இந்த பஞ்ச போய் வாங்கிடுவாங்க.
இதுக்குள்ள என்ன இருக்கு?
எனக்கு டீசெண்டா இருக்காது எப்படி தூக்குடா.
இப்போ நீங்க சுத்திட்டு அலைங்கன்னு கையில வந்தாச்சு.
இது இது அருமனை உங்கள்தான்.
சரி வச்சுக்க.
சாவியெல்லாம் பத்திரமா இருக்கட்டு.
அருமையான பச்சை கலர் பட்டு புடவை,
போ ஏல போ.
இப்படி போமா.
கோல்டு கலர் முழங்கால் போட்டிருக்கு வந்து பஸ் கிளாஸான புடவை, மாதா புருவ புடவை. ஆரம்ப விலை 700 ரூபாய், 1000 ரூபாய், 2000 ரூபாய், 2000 ரூபாய் ஒரு தரம், 2000 ரூபாய் ரெண்டு தரம், 2000 ரூபாய் மூணு தரம்.
அதான் அவரை நீங்க கையில பிடிங்க, ஏதாவது பூச்சிட போறான் அங்கிருந்து.
அவன் எதையாவது புடிங்கி இழுத்துட்டு வர போறான்.
அவன் அங்க பாரு. அவன் தனி வழியில போவான்.
தூக்கிட்டு வர போறான். என்ன நீ வச்சிருப்பீங்க? ஐபோன் கூட தெரியல.
என் வழி தனி வழிங்கிற மாதிரி போவான் அவன்.
எறும்பு விலகுது. தம்பி கைப்பிடுமா? என்ன நல்ல பையன், வா கைப்பிடி, அத்த கைப்பிடி. அம்மா ஒண்ணு விட்டு போயிடண்டா.
அருமையான பட்டு புடவை ஆரம்ப விலை 1000 ரூபாய், 1100 ரூபாய், 1500 ரூபாய். அருமையான புடவை 1600 ரூபாய், 2000 ரூபாய், 2100 ரூபாய்.
மெதுவா போங்க, இப்ப சக்கரத்தை கட்டின மாதிரி ஓடலன்னு.
2200 ரூபாய். ஃபர்ஸ்ட் கிளாஸ் பட்டு புடவை 2200 ரூபாய் ஒரு தரம், 2200 ரூபாய் ரெண்டு தரம், 2200 ரூபாய் மூணு தரம். 2300 ரூபாய். 2300 ரூபாய் ஒரு தரம், 2300 ரூபாய் ரெண்டு தரம், 2300 ரூபாய் மூணு தரம்.
இங்கெல்லாம் இடம் ஃப்ரீ, அப்படிலாம் ஃப்ரீயாக தான் கிடக்கும் முன்னாடி.
இங்க சைடுல சும்மா கிடக்கு.
அப்படி கூட்டமாக இருந்த மாதிரி இல்லை, பேருக்கு இருக்கு.
போவாது எப்படி காலையில பூசை முடிஞ்சுதான் ஒரு சிலர் போவோம். ஆனா நிறைய பேர் போயிடுவோம், ஒரு சிலர் போயிடுவாங்க. பக்கத்து ஊருக்காரரா இருந்தா போயிட்டு காலையில வருவோம், கூட வருவோம் வீட்டுக்கு.
நிறைய பேர் அங்க வந்துட்டு
கும்பிட்டு அடிச்சு
4 நாள் 5 நாள் ஒண்ணு இருக்கும். காலையில பூஜைக்கு வருவாங்க. இப்ப அது இல்ல. எங்க அத்தை எதுக்கு
அருமையான முழு கலர் பட்டு புடவை ஆரம்ப விலை 1000 ரூபாய். 1000 ரூபாய்.
அப்படியே வீடியோ எடு சச்சன்னு சித்த அக்கா காணி போட்டுரு.
1000 ரூபாய்.
அவ ஸ்நாக்ஸ் ஓடுதா?
நான் போட்டு
நீ லைவ் பண்ணிட்டு
1200 ரூபாய்.
எதை எடுத்தாலும் நீ லைவ் போடுறது சேவ் ஆகும்ல.
1200 ரூபாய்.
அது போட முடியாது, காப்பிரைட்.
1200 ரூபாய்.
நம்ம ஊர்ல எட்டாம் திருவிழாவா இருக்கும் போல.
1200 ரூபாய் ஒரு தரம், 1200 ரூபாய் ரெண்டு தரம், 1200 ரூபாய் மூணு தரம்.
வா குழந்தை பேர்
அப்படி பார்க்க வேண்டியது இருக்கு. வேற என்ன பண்ண பாவம் பாப்போம்.
அப்படி கூட்டம் தெரியலையே.
கூட்டம் கம்மியா இருக்குயா? இங்கெல்லாம் நிறைய இருக்கும்.
ஜெனி வா.
தம்பி முறையா
அவனுக்கு அந்த ரவுண்ட்ல தான் போகணும்.
அதோட வா. சரி வாங்க, எனக்கு போங்க.
லைவே ஓடல, கட் பண்ண.